அமெரிக்காவுல சர்வதேச மாணவர்கள் வழக்கு போட்டிருக்காங்க. இந்த வழக்குல அங்க இருக்கக்கூடிய நீதிபதியே ட்ரம்ப் நிர்வாகத்தை சரமாரியா கேள்வி எழுப்பியிருக்காரு. இந்த வழக்கோட முடிவுல என்ன ஆச்சு, அங்க இருக்கக்கூடிய மாணவர்களுடைய தற்போதைய நிலை என்னவா இருக்கு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். சோ அமெரிக்காவுல அங்க இருக்கக்கூடிய மாணவர்களுடைய visa அதிகமா கேன்சல் செய்யப்பட்டது. அதுக்கு ஒரு எதிர்வினையா வந்து இந்த கேன்சல் செய்யப்படுறதுக்கு என்ன காரணம், எங்களை வந்து இந்த visa வந்து கேன்சல் பண்ணக்கூடாது, எங்களுடைய சட்டப்பூர்வ அந்தஸ்தை நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி மாணவர்கள் நிறைய பேர் வந்து தொடர்ந்து வழக்குகளை தொடுத்துட்டு இருந்தாங்க. சோ இது எல்லாமே நம்ம கண்டினியூஸா பாத்துட்டு இருக்கிறதா, தொடர்ந்து மாணவர்கள் இந்த வழக்கு போடுறது அப்படின்றத. சோ அந்த வகையில தான் இப்போ ரெண்டு சர்வதேச மாணவர்கள் ட்ரம்ப் நிர்வாகத்துக்கு எதிரா அவங்களுடைய visa வந்து கேன்சல் செய்யப்பட்டதுக்கு எதிராகவும் வழக்கு தொடுத்திருக்காங்க. இந்த மாத தொடக்கத்திலேயே இந்த ரெண்டு மாணவர்கள் வந்து வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்னும் அறிக்கைகள்லாம் வெளிவந்திருக்கு. இந்த ரெண்டு மாணவர்கள் எந்த பல்கலைக்கழகத்தை சேர்ந்தவங்க, இவங்க எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க, எந்த அமைப்பு உதவி பண்ணிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஓரிகோவின் மாநில பல்கலைக்கழகத்துல ஒரு ஸ்டூடெண்ட்டும், அது மட்டும் இல்லாம ஓரிகோ பல்கலைக்கழகத்துல இருந்து ஒரு ஸ்டூடெண்ட்டும் வந்து இந்த வழக்கை வந்து தொடுத்திருக்கிறதா தகவல்கள்லாம் வெளியாகிருக்கு. அவங்க யார் யாரு அப்படின்னு பார்க்கும்போது ஓரிகான் மாநில பல்கலைக்கழகத்துல ரேஞ்சன்ட்ல முனைவர் பட்டம் பெற்ற மெக்சிகோவை சேர்ந்த 32 வயதுடைய ஆரோன் ஓர்டேகா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாணவரும், மேலும் ஆரிகான் பல்கலைக்கழகத்துல பிரிட்டிஷ சேர்ந்த ரெண்டு முனைவர் பட்டம் பெற்றக்கூடிய ஜேண்டோ மாணவரும் வந்துட்டு அவருடைய visa கேன்சல் செய்யப்பட்டதுக்கு எதிராக இந்த வழக்கை வந்து தொடுத்திருக்காங்க. சரி, ஓகே, மாணவர்கள் வழக்கு தொடுக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்களே டைரக்டா போவாங்களா இல்ல அதுக்கு ஏதாவது அமைப்பு உதவி பண்றாங்களா அப்படின்னு பார்க்கும்போது அதுக்குன்னு ஒரு அமைப்புகள் இருக்காங்க. சோ நீங்க எந்த பல்கலைக்கழகம் எந்த காலேஜ்ல இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கும். அந்த அமைப்புல நீங்க உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் சொன்னீங்க அப்படின்னா அவங்க ஃபர்தரா வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து இருக்கக்கூடிய மத்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாத்தையுமே அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த அமைப்பு யாரு அப்படின்னு பார்க்கும்போது சிவில் லிபர்ஸ்டின் யூனியன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்பு தான் மாணவர்களுக்கு உதவியா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கு. இதே அமைப்பு தான் இந்த ரெண்டு மாணவர்களுடைய கோரிக்கையை ஏற்று இவங்க ரெண்டு பேர் தரப்பாவும் கம்ப்ளைண்ட்டையும் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு குடியேற்ற சட்ட நிறுவனமும் வந்து இதுல தொடர்புல இருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல்களும் இருக்கு. சோ இவங்க வந்து யாரு மேல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி ஃபைல் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ட்ரம்ப்புடைய நிர்வாகத்துக்கு மேலும் மத்திய பாதுகாப்பு துறை மேலையும் வந்து இந்த கம்ப்ளைண்ட் வந்து ஃபைல் பண்ணிருக்காங்க. சோ இது எல்லாமே இருக்கு. இந்த கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிட்டாங்க, கேஸும் வந்துட்டாங்க. அப்ப இங்க என்னதான் நடந்துகிட்டு இருக்கு, அந்த கேஸ்ல வந்து என்ன ஆச்சு அப்படின்னு பார்க்கும்போது ஓரிகான்ல இருக்கக்கூடிய ஒரு கூட்டாட்சி நீதிபதி கிட்ட இந்த ஒரு வழக்கு போயிருக்கு. இந்த வழக்கை வந்து அவங்க ஆராய்ச்சி பண்ணதுல அதுல வந்து நிறைய விதமான கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. மாணவர்கள் தரப்பும் சரி, இல்ல அரசு தரப்புல வாதாடினா வக்கீலும் சரி, ரெண்டு பேருமே அவங்களுடைய பாயிண்ட் வந்து முன் வச்சிருக்காங்க. சரி, ஓகே, மாணவர்கள் தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது எங்களுடைய விசாவுல ஏன் வந்து ரத்து செஞ்சாங்க அப்படின்னு எந்த ஒரு அறிவிப்பும் வெளியிடல அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மாணவர்களுடைய visa ரத்து செய்யறாங்க அப்படின்னும் போது மாணவர்களுக்கும் பல்கலைக்கழகத்துக்குமே முறையா அறிவிப்பு வெளியிடணும், அதுக்கான காரணங்களையும் வெளியிடணும். சோ இது வந்து ரூல்ஸ்லயும் இருக்கு. ஆனா இந்த ஒரு visa ரத்து செய்யப்பட்டதுல முறையா எந்த ஒரு காரணமும் இல்ல, அதுக்கான விளக்கமும் வந்து பல்கலைக்கழகம் தரப்புலையும் இல்ல மாணவர்கள் தரப்பு ரெண்டு பேருக்கிட்டையுமே வந்து சொல்ல கிடையாது அப்படின்ற மாதிரியுமே இவங்களுடைய வாதத்தை முன் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த visa ரத்து செஞ்சதை தடை செய்யணும், எங்களுக்கு வந்து இந்த சட்ட அந்தஸ்தை வந்து நீக்கினதை வந்து எங்களுக்கு மீட்டு கொடுக்கணும் அப்படின்னும் மாணவர்கள் தரப்புல இந்த ஒரு வாதமும் வைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஆப்போசிட் சைட்ல, அதாவது மத்திய அரசுக்கு அவங்களுடைய ட்ரம்ப் நிர்வாகத்துக்கு ஆதரவா, மத்திய பாதுகாப்புத்துறைக்கு ஆதரவா வழக்கறிஞர்கள் வாதாடி இருக்காங்க. அவங்களும் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஆனா அதுக்கு முன்னாடி அங்கிருந்து நீதிபதி என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, சரமாரியா ட்ரம்ப் நிர்வாகத்தை கேள்வி கேட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, இப்போ மாணவர்களுடைய visa வை நீங்க கேன்சல் பண்றீங்க, அது எதன் அடிப்படையில வந்து நீங்க கேன்சல் பண்றீங்க, எந்த வழிமுறையை நீங்க பின்பற்றுறீங்க? இப்போ நிறைய வழிமுறைகள் இருக்கு, எது பொருந்தும் எது பொருந்தாது, எப்போ பொருந்தும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. அதாவது ஒரு visa வுல இந்தந்த இஷ்யூஸ் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அது கேன்சல் பண்ணலாம் அப்படின்னு நிறைய ப்ரொசீஜர்ல இருக்கு. நீங்க எந்த ப்ரொசீஜரை வந்து நீங்க ஃபாலோ பண்றீங்க, இந்த visa cancel செய்யப்பட்டதுல பின்னணியில என்ன இருக்கு, என்னென்ன விஷயங்களை நீங்க கண்டுபிடிச்சீங்க அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் எங்களுக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய நீதிபதி ரொம்ப சரமாரியா கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதுல திணறிய வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு சரியான டைம் கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த மாதிரியான நிறைய டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்றதுக்கு எங்களுக்கு வந்து டைம் கிடைக்கல. டீட்டெயில்ஸ் மட்டும் இல்லாம இந்த டீட்டெயில்ஸ்ல இருக்கக்கூடிய உண்மை தன்மையெல்லாம் நாங்க கண்டறியணும் அப்படின்னா இன்னும் எங்களுக்கு கால அவகாசம் தேவைப்படுது அப்படின்ற மாதிரியுமே ட்ரம்ப் நிர்வாகம் சார்புல வழக்காடின வழக்கறிஞர்களுடைய வாதமாவும் இருக்கு. இப்போ ஒரு visa வை கேன்சல் பண்றாங்க அப்படின்னா அதுல சம்பந்தப்பட்ட ஐசிஇ அதிகாரிகள் எந்தெந்த விஷயங்களை மென்ஷன் பண்றாங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கும். இப்போ ஒரு visa ரத்து செய்யறாங்க அப்படின்னா அதுல வந்து visa வுல ஏதாவது பிரச்சனை இருக்கா, டாக்குமெண்டேஷன்ல ஏதாவது பிரச்சனை இருக்கா, அவங்க ஏதாவது குற்றம் செஞ்சிருக்காங்களா அப்படின்னு நிறைய விஷயங்கள்ல வந்து விசாரிப்பாங்க ஐசிஇ அதிகாரிகள். சோ அதெல்லாம் பார்த்துட்டுதான் இவங்க visa ல பிரச்சனை இருக்கு, இவங்களை வந்து தடுப்பு காவல்ல வைக்கணும், இவங்களுடைய visa வை ரத்து செய்யணும், இல்ல நாடு கடத்தணும் அப்படின்ற நிறைய ப்ரொசீஜர்ஸ் வரும். சோ இதை வந்து ஐசி அதிகாரிகள் எதை ஃபாலோ பண்றாங்க அப்படின்னும் நீதிபதி சரமாரியா கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதுக்கு வழக்கறிஞர்களும் பதில் தெரிவிச்சிருக்காங்க. சரி, ஓகே, இந்த வழக்கு முடிவுல என்னதான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஒரு visa வை வந்து ரத்து செய்யறதும் இல்ல visa வை ரத்து செஞ்சு மாணவர்களை நாடு கடத்துறதையுமே வந்து தற்காலிகமா தடுத்து நிறுத்தி வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட 14 நாட்கள் வரலுமே இந்த ஒரு இதை வந்து தடுத்து நிறுத்தி இருக்கிறதாகவும் நிறைய தகவல்கள் எல்லாம் வெளியாகிருக்கு. இந்த மாணவர்களுடைய visa ல மறுபடியும் எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கக்கூடாது, 14 நாட்கள் வரலும் இதுல எந்த ஒரு விஷயமும் இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி மைக்கேல் இதுக்கு தடை உத்தரவும் பிறப்பிச்சிருக்காரு. சோ இதுல இருந்து மாணவர்கள் வந்து அடுத்த மூவ் என்ன பண்ணலாம், இல்ல வந்து அவங்களுக்கு மறுபடியும் visa வந்து அவங்களுக்கு இதாகிடுமா அப்படின்னு நிறைய விஷயங்களும் பார்க்கப்படுது. இந்த மாதிரி அமெரிக்காவில இருக்கக்கூடிய மாணவர்களுடைய நிலை அப்படின்றது என்ன காரணம், எதற்காக வந்து அவங்க visa கேன்சல் செய்யப்படுது, எதற்காக நாடு கடத்தப்படுறாங்க, என்ன நடக்குது அப்படின்னு எந்த ஒரு காரணமும் தெரியாம ரொம்ப ஒரு குழப்பமான மனநிலையில தான் இருக்காங்க. இதனால அங்க இருக்கக்கூடிய மாணவர்களுடைய படிப்பு அப்படின்றது ரொம்பவே பாதிப்புக்கு உள்ளாகுது. மேலும் இது ஒரு கேள்விக்குறியாவும் மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாம உலக அளவுல இருக்கக்கூடிய பெற்றோர்களுடைய நிலை அப்படின்றதும் கவலைக்குரிய விதமாவும் மாறி இருக்கு. இந்த ட்ரம்புடைய ஆட்சியில இருக்கக்கூடிய immigration, visa, green card issues இந்த மாதிரி நிறைய இருக்கிறது அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் மத்தியில மேலும் மேலும் குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளையும் அதிகரிச்சிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நாடு முழுவதும் 1000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் அவங்களுடைய visa ரத்து செய்யப்படுறதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதுக்கான காரணங்கள் என்னவா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சின்ன சின்ன காரணங்கள் வச்சு அவங்க வந்து visa வை வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. அதுக்கான முழு விளக்கமும் கிடைக்கவே இல்லை அப்படின்றதும் அவங்களுடைய தரப்பு வாதமாகவும் இருக்கு. மேலும் மாணவர்கள் எந்தெந்த இடத்துல இருக்காங்களோ பல்வேறு மாநிலங்கள்ல இருந்து அவங்களுடைய வழக்குகள் அப்படின்றது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. எங்கெங்கெல்லாம் வழக்கு வருதோ அது எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ற நீதிபதிகள் எந்த ஒரு முடிவையும் அவசரமா எடுக்காம அதுக்கான ஒரு தடையை பிறப்பிச்சுக்கிட்டே இருக்கிறது இங்க நமக்கு ஆறுதல் கொடுக்கக்கூடிய விஷயங்கள்ல ஒன்னாவும் இருக்கு.